நன்றி முக்கியமாக நிஷாம் காரியப்பர் எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இந்த சிறப்பு பிரேரணையை கொண்டு வந்து விட்டு நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் அண்மைய தினங்களிலே திருவோணமலை மாவட்டத்திலே ஒரு மீனவர் ஒருவருக்கு துவக்கு சூடு அதாவது துப்பாக்கி சூடு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது முதலாவது விடியம் ரெண்டாவது கிட்டத்தட்ட இன்னொரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னால் முல்லைத்தீவை சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு மீனவர் சமாசத்தினுடைய தலைவர் நேவியினால் அடிக்கப்படுகின்ற அந்த வீடியோக்கள் வெளியாலை வந்திருக்கிறது எல்லாரையுமே இழுத்து கொண்டு போய் அடித்திருக்கிறார்கள் அது தொடர்பாக டிசிசி மீட்டிங்கிலே கதைத்தபோது போது அங்கே இருக்கின்ற பொலிஸ் சொல்லியிருந்தார் அப்படியான எந்த முறைப்பாடும் வடக்கிலே பதியப்படவில்லை என்று அந்த அடிவாங்கிய அந்த மீனவர் சமூகத்தைச் சேர்ந்த அந்த தலைவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு எம்எல்ஏ எம்எல்ஆர் இந்த ரெண்டும் போடப்பட்டும் அங்கே எழும்பி சொல்லப்பட்டது ஒரு போலீஸ் அதிகாரியினால் முறைப்பாடு வேண்டாம் என்று சைன் பண்ணியிருக்கிறார்கள் என்று ஆனால் அன்றைய தினம் அவர்களால் என்னோட கதை போட சொல்லப்பட்டது இது தொடர்பாக போலீசார் இந்த விசாரணைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதனால் ஹியூமன் ரைட்ஸிலே முறைப்பாடு எந்த ஒரு நாட்டில் ஒருவர் போய் ஹியூமன் முறையிடுவார் முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை தெளிவாக சொல்லுகிறேன் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது நேவியங்களை வெட்டியது கொண்டது குமுதினி படுகொலை உட்பட்ட ஆயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்கள் எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் துணி போனார்கள் இப்போது அந்த நிலைமை படுமோசமாக மாறி போயிருக்கிறது என்னுடைய அமைச்சர் அது தொடர்பாக விசாரணைகளை செய்வதற்கு பணித்திருக்கிறேன் என்று என்னோட விடியாத்த அமைச்சர் தான் ஒருபே பிரபாகரனுக்கு ஒரு ஸ்டாச்சு ஒன்றை கட்டுவதாக தான் ஒருபோதுமே சொல்லவில்லை என்று ஆனால் அவருடைய என்பிபி பி அரசாங்கத்தினுடைய ஜேவிபி அரசாங்கத்தினுடைய பாடல் சொல்லுகிறது பிரபாகரனுடைய தாய்க்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம் பிரபாகரனுக்கு பிரபாகனுக்கு வெண்கள சிறியை கட்டுக்கிறோம் தாய்க்கு இன்னும் பெரிய ஒரு கடல் துறை மத்த கட்டுகிறோம் என்று மக்கள் ஏமாறுவதற்கு முட்டாள்கள் அல்ல அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம் ஆனால் ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாளல்ல நன்றி வணக்கம்